அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தோட நிதி மற்றும் அந்த திட்டத்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிளானிங்கில் இருக்குது. இந்த வருஷம், போன வருஷம் வந்து 5000 மேக்ஸிமம், இந்த வருஷம் வந்து அப் டு 10,000 மேக்ஸிமம் வரைக்கும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்திய மக்களாக இருக்கிற நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். அவங்க மூலியமாக இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா இனத்துக்கும் கேகேவியில் இருக்கிறவங்களுக்கு உதவி அரசாங்கம் மூலியமாக போய் சேரும். ஓகே, வணக்கம். நான் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர், மித்ராவின் சிறப்பு குழு தலைவர். இன்றைக்கி என் கூட யாருன்னு பார்த்தீங்கன்னா சகோதரர் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் யுவனேஸ்வரன் மற்றும் சகோதரர் சந்திரன், ஜேபி இந்தியன் சேம்பர்ஸோட தலைவர். இன்றைக்கி வந்து மித்ரா மூலியமாக வர்த்தக சங்க ஜோஹோ வர்த்தக சங்கத்துக்கு 7 லட்சம் வெள்ளி வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து போன வருஷத்தோட நிதி வழங்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி தான் நம்ம லான்ச்சிங் பண்ணியிருக்கோம். இந்த நிதி மூலியமாக 125 சிறு தொழிலாளர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும். இந்த சிறு தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா அது நிறையா துறைகள் இருக்குது. அவங்க எந்த துறைன்னு அந்த அப்ளிகேஷனில் அவங்க பார்த்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி 125 சிறு தொழிலாளர்களுக்கு 7 லட்சம் வெள்ளி நிதி வழங்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 1000 வெள்ளி பொருட்கள் வழங்கப்பட போகுது. ஸோ இதனால் மித்ராவுக்கு மிகப்பெரிய நன்றி. வர்த்தக சங்க தலைவர், வர்த்தக சங்கத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி நிகழ்ச்சி, இந்த மாதிரி திட்டங்கள் தான் இந்த சிறு தொழிலாளர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், அவங்களோட தொழிலை பெருசுபடுத்துறதுக்கு, ஐ மீன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் நிறைய தேடி வராங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சில மாநிலத்துக்கு போயிருந்தோம், பினாங் போயிருந்தோம், நெகிரி செம்பிலான் போயிருந்தோம். நெகிரி செம்பிலானில் பார்த்தீங்கன்னா அங்கே 125 பேருக்கு நம்ம வழங்கின அந்த திட்டம் வந்து வரவேற்பை மக்கள் வரவேற்பு எப்படி இருந்துச்சுன்னா 500 பேர் வந்துட்டாங்க. ஸோ அந்த 500 பேர்த்துக்கும் நம்ம அப்ளிகேஷன் கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்லி அவங்களுக்கு போன வருஷம் நிதியில் அவங்களுக்கு அந்த உதவி போய் சேராட்டி இந்த வருஷம் நிதியில் அவங்களுக்கு அந்த உதவி போய் சேர்ற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஜேபிலையும் இன்றைக்கி வந்து 125 பேர்த்துக்கு மேலே வந்திருந்தாங்க. நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகளோடு இருந்தாங்க. ஒருத்தவங்க எஸ்எஸ்எம் இல்லாமல் இருக்குன்னு சொன்னாங்க, ஒருத்தவங்களுக்கு லைசன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வர்த்தக சங்கம் மூலிமா அவங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்சு எஸ்எஸ்எம்லாம் ரினியூ பண்ணி அவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ளே டைம் கொடுத்துருக்கோம் இந்த அப்ளிகேஷனில் டஃப்தார் பண்ணுறதுக்கு.
எத்தனாம் தேதி?
31ஆம் தேதி மே கடைசி. Earlier it was 12 May. 12 Mena நாளான்னைக்கு, ஆனால் நம்ம இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். ஸோ இது மூலியமாக இந்திய தலைவர்கள், ஜேபியில் இருக்கிற இந்திய தலைவர்கள் மூலியமாகவும் இந்த நிதி, இந்த திட்டம் மக்களுக்கு போய் சேர்றதுக்கு மித்ரா அவங்களுக்கு கூட கை கொடுக்கும். ஸோ இது இன்னைக்கு நிறைய என்ஜிஓ வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் இந்த திட்டத்தை தெரிஞ்சனால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ இது வந்து மித்ரா அரசாங்கத்தோட ஒன் ஆஃப் the இந்தியர்களுக்கு உள்ள திட்டம். ஸோ மைக்கிக்கு மட்டும் 2.1 மில்லியன் வழங்கப்பட்டிருக்கு இந்த 3 மாநிலத்தில் இந்த நிகழ்ச்சி சேர்த்து. இல்லை, இது வருஷம் வருஷம் வழங்கப்படுற நிதி தான். ஸோ இந்த வருஷம் எத்தனை பேர் டஃப்தார் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அவங்கள நம்ம செக் பண்ணிவிட்டு அவங்க லயா மெண்டாப்பாட்னா இந்த வருஷ நிதியில் நம்ம கொடுத்துருவோம். இதுவும் ஒரு ஃபார்ம்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்னென்னா அவங்க இந்த வியாபாரத்தை ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஆதாரம் எங்களுக்கு தேவை. ஸோ அதனால தான் இந்த SSM, அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் இதெல்லாம். ஸோ அதில் ஒரு 2-3 பேர் புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க கூட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் புதுசாக பண்ணுறோம், எங்களுக்கு இது முடியுமான்ட்டு. ஸோ அந்த வாய்ப்பு கண்டிப்பாக அந்த மக்களுக்கு வழங்கணுன்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ இந்த வருஷ திட்டத்தில் அதை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக ஆக்குறதா கொஞ்சம் முயற்சி எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தோட நிதி மற்றும் அந்த திட்டத்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிளானிங்கில் இருக்குது. இந்த வருஷம், போன வருஷம் வந்து 5,000 மேக்ஸிமம், இந்த வருஷம் வந்து அப் டு 10,000 மேக்ஸிமம் வரைக்கும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பொருட்களுக்கு தொகை நேராக கொடுக்கணுன்னா அவங்க ட்ரைனிங் எல்லாம் போகணும்.
தொகையில் கேஷில்.
அதுக்கான மெக்கானிசம் உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டம். But we are trying our best. KKB வாக்காளர்களுக்கு ஒரு முக்கியமான நாள் நாளைக்கு. கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல முடிவாக எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். நல்ல ஒரு துடிதுடிப்பான இளைஞர் ஒருத்தவங்க பக்கத்தான் அரசாங்கத்தின் சாலூனாக இருக்காங்க. 2ஆம் நம்பர் சாலூன். அவங்களுக்கு இந்திய மக்களாக இருக்கிற நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். அவங்க மூலியமாக இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா இனத்துக்கும் KKBயில் இருக்கிறவங்களுக்கு உதவி அரசாங்கம் மூலியமாக போய் சேரும். ஸோ கண்டிப்பாக மித்ராவில் இருக்கிற சிறப்பு குழு தலைவராக இருக்கிறேன்னா கண்டிப்பாக இது தேர்தல்னால இல்லை, KKB தேர்தல் முடிஞ்சோம் கண்டிப்பாக சிலாங்கூர் மாநிலத்துக்கு மக்களை சந்திக்க எப்போவுமே நாங்கள் வந்து மித்ராவோட திட்டத்தை நம்ம சொல்லுவோம்.